திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் குப்பும் விரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஐப்பசி மாதத்தின் சிறப்பு பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது? ஐப்பசி மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நிகழ்வுகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஐப்பசி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18/10/2025 ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை நாளில் ஆரம்பிக்கிறது. இது வந்து ஐப்பசி மாதம் முடியக்கூடிய இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் 17ஆம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 30 ஐப்பசி 30 வருது. 17ஆம் தேதி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கார்த்திகை 1ஆம் தேதி ஆரம்பம். அப்போ 16ஆம் தேதியோடைய நமக்கு வந்து இந்த ஐப்பசி மாதம் வந்து பூர்த்தியாகுது. ஐப்பசி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டோன்னா 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை வந்துடுறது. அதே மாதிரி 29ஆம் தேதி திருவோண நட்சத்திரம் புதன்கிழமை நாளில் வந்துடுறது. 27ஆம் தேதி சஷ்டி வந்துடுறது. அதே மாதிரி 19ஆம் தேதி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிவராத்திரி, அதாவது மாத சிவராத்திரி அப்படிங்கிறது வருது. இந்த 18ஆம் தேதியே சனிக்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனி பிரதோஷ நன்னாளாக இந்த ஐப்பசி மாதம் வந்து ஆரம்பிக்கிறதை பார்க்க முடியுது. சதுர்த்தி வந்து பார்த்துட்டோம்னா 25ஆம் தேதி சனிக்கிழமை நாளில் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சுப முகூர்த்த தினம்னா அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் 19ஆம் தேதி இருக்குது. அதாவது ஐப்பசி மாதம் 2ஆம் தேதி, ஐப்பசி 3 20ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி அக்டோபர் 24 முகூர்த்தம், 27 முகூர்த்தம். அதே போன்று அக்டோபர் வந்து 31ஆம் தேதி முகூர்த்தங்கள். இதெல்லாம் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக இந்த தினங்கள் வந்து இருந்துட்டுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஐப்பசி மாதத்தில் ரொம்ப விசேஷமான நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னால் தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வந்துடுறது. 21ஆம் தேதி கேதார கௌரி விரதம், 22ஆம் தேதி கந்த சஷ்டி ஆரம்பம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த பக்தர்கள் வழிபடக்கூடிய அற்புதமான விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழா இந்த கந்த சஷ்டி விரதம் திருவிழா. கந்த சஷ்டி 27ஆம் தேதி கந்த சஷ்டி சூர சம்ஹாரம் வந்து நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடியதாக இருந்துட்டுருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி வந்து நெக்ஸ்ட் மந்த்து நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பௌர்ணமி, 6ஆம் தேதி கிருத்திகை. அதே போன்று பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி 15ஆம் தேதி ஏகாதசி வந்துடுறது. 10ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதியும், சங்கடஹர சதுர்த்தி 8ஆம் தேதி சனிக்கிழமையும் வந்துடுறது. அதுக்கப்புறம் பிரதோஷம் 3ஆம் தேதி திங்கக்கிழமை இருக்குது. இப்படி விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம வந்து ஐப்பசி மாதமே ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. இப்போ 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பணவரவுகள் கூடி வரும். குடும்பத்தில் அன்பு பாசம் பெருகக்கூடியதாக இருக்கும். வீட்டில் இது சாப்பிடாதீங்க, வேண்டாம், இது சாப்பிட்டா சரிப்படாது, தொப்பை வந்துடும்னு சொன்னால் பரவாயில்ல, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையா எடுத்து சாப்பிட்ருவோம். ப்ரெஷர் சுகர் இருக்கிறவா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிறு சிறு விஷயங்களில் கோபித்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. திருமண காரியம் கைகூடி வரும். ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் ஒவ்வொன்றா சால்வ் பண்ணுவேன். பண வரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். நிறைய நல்ல நண்பர்களுடைய சந்திப்பு மன திருப்தி தரக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய முயற்சி அது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்கும். பாதகம் சில நேரம் பயம் உணர்வுகள் அப்பப்போ வந்து போகும். ஐயோ இப்படி ஆயிருமா அப்படி ஆகும். கொஞ்சம் விரயங்கள்லாம் இருந்துன்னு இருக்கும். அது பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பின்னாடி நிறையா சம்பாதிச்சுடுவேன். மருத்துவ செலவுகள் இருக்கும், அதுலேயும் கவனம் தேவை. இந்த மாதத்தில் பார்த்துட்டோம்னா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்ன தெய்வத்தை சொன்னேனோ அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது. எப்படி இருந்தாலும் நமக்கு உழைப்பு இருந்ததுன்னா அதுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம் அதிகம்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை சரியாக செஞ்சால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நான் இருந்து காப்பாற்றுவேன்னு கடவுளுடைய வாக்கியம் இருக்குது. அது போன்ற இந்த மாதம் உங்களுக்கு அந்த மாதமாக மாறணும்னு பிரார்த்தனை பண்ணி மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.